வணக்கம். எலக்சன் முடிந்த கையோடு அரசியல் ஆட்டத்தை ஆரம்பித்த தவெக கட்சி தலைவர் நடிகர் Vijay கட்சியினரோடு திடீர் ஆலோசனை, அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சமீபத்தில் thamilaga vetri Kazhagam என்ற புதிய கட்சியை தொடங்கிய நடிகர் Vijay அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் நிற்கப் போவதில்லை என்றும், மாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களம் காணப்போவதாகவும் அறிவித்திருந்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தல் முடிந்த கையோடு தீவிர கட்சி பணியில் நடிகர் Vijay அவர்கள் இறங்குவார் என்றும் கூறப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்துள்ளது. இதற்காக வாக்களிப்பதற்காக ரஷ்யாவில் படப்பிடிப்பில் இருந்த Vijay அவர்கள் நேற்று காலை சென்னை திரும்பினார். இதனால் தற்போது Vijay அவர்களும் சென்னையில் இருப்பதால், தேர்தலும் முடிந்திருப்பதால் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர்களோடு Vijay அவர்கள் ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஆலோசனையில் கட்சியின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து Vijay அவர்கள் கட்சியினரோடு ஆலோசிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தற்போது விஜயின் கோட்பட ஷூட்டிங்கும் நிறைவடைந்திருப்பதால் விஜயின் அடுத்த பட ஷூட்டிங் ஆரம்பிக்கும் வரை Vijay அவர்கள் தீவிர கட்சி பணியில் ஈடுபட இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே Vijay கட்சியில் இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. தற்போது வரை விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் எண்பது லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே லோக்சபா தேர்தல் காரணமாக உறுப்பினர் சேர்க்கையில் சுணக்கம் ஏற்பட்டதாகவும், தற்போது லோக்சபா தேர்தல் முடிவடைந்துள்ளதால் மீண்டும் Vijay கட்சியில் உறுப்பினர் சேர்க்கை தீவிரப்படுத்தப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மீண்டும் ஒரு முறை உறுப்பினர் சேர்க்கை குறித்து நடிகர் Vijay அவர்கள் வீடியோ வெளியிட்டு மக்கள் மத்தியில் வலியுறுத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் முடிந்த ஓரிரு நாட்களுக்குள்ளேயே Vijay அவர்கள் கட்சி பணியில் தீவிரம் காட்ட ஆரம்பித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் கூடிய விரைவில் Vijay அவர்கள் thamilaga vetri Kazhagam சார்பாக மிகப்பெரிய கட்சி மாநாடு ஒன்று நடத்தியிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் முடிந்த கையோடு சற்றும் தாமதிக்காமல் தீவிர கட்சி பணியில் நடிகர் Vijay அவர்கள் இறங்கியுள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.